ஹாய் எவ்ரிவன், இன்றைக்கி நான் ஒரு மூணு டிஷ் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலான் இருக்கேன். இது என்னென்னா ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயே பார்த்தீங்கன்னா காலையில் உங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் லஞ்ச் ரெசிபின்னு சொல்லியிருக்கேன். பட் இருந்தாலும் நீங்கள் இது நைட்டு கூட டின்னருக்கு கூட இது பண்ணலாம் ஈஸியாக. ஆலு பராத்தா நான் சொல்லி ஃபஸ்ட்டு சொல்லித்தர போகிறது. இதுக்கு இன்க்ரீடியன்ஸ்லாம் நோட் பண்ணிக்கோங்க. எல்லாமே ரொம்ப சிம்பிள் தான். potato fry எல்லாமே அப்படியே ராவாகவே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இதை பார்த்தீங்கன்னா சப்போஸ் நீங்கள் காலையில் ஸ்கூலுக்கு பசங்களுக்கு பண்ணணுன்னா இது எல்லாமே மிக்ஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா கூட ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு உங்களுக்கு நல்லா தான் இருக்கும். காலையில் பொட்டேட்டோ போட்டுட்டு அதில் வந்து எல்லாமே டொமேட்டோ கொஞ்சம் போட்டுக்கோங்க, ஆனியன்ஸ் அதெல்லாமே உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. இந்த மாதிரி எல்லாமே போட்டு மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணியும் வச்சுக்கலாம். இல்லை காலையில் டக் டக்குன்னு எடுத்து பண்ண முடியும்னா நமக்கு அந்த ஹாஃப் அன் ஹவரில் முடிக்க முடியாது. ஸோ நான் என்ன பண்ணுவேன்னா பிஃபோர் டேவே இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருவேன். இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுருவேன். மாவுமே பிசைஞ்சு வச்சுருவேன் ஃப்ரிட்ஜில் உங்களுக்கு. அப்போ டக் டக்குன்னு நம்ம காலையில் எழுந்து குழந்தைங்களுக்கு எப்போவுமே இட்லி தோசை டிஃபன் கொடுக்கறதுக்கு பதிலாக இந்த மாதிரிலாம் டிஃப்ரெண்ட்டாக கொடுக்கலாம். ஆலு பராத்தா, மினி ஆலு பராத்தாங்கிறது கொஞ்சம் நல்லா ஃபில்லிங்காக இருக்கும் சாப்பிட்றதுக்கு காலையில் குழந்தைங்களுக்கு. இல்லை உங்களுக்கு பிரேக் டைமுக்கு கூட குழந்தைங்களுக்கு இது கொடுக்கலாம். காலையில் மார்னிங் பிரேக்கு கூட இதை கொடுக்கலாம், ஸ்கூலில் பிரேக் டைமுக்கு கூட. பாருங்கள், மிளகாத்தூள் வந்து வெறும் மிளகாத்தூள் கலந்து போட்டிருக்கேன். கரம் மசாலாவும் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க, நல்லாயிருக்கும். பொட்டேட்டோ உங்களோட விருப்பம் தான், எவ்வளோ நீங்கள் ஆட் பண்ணிக்கிறீங்களோ. நான் வந்து ஒரு ரெண்டு பொட்டேட்டோ ஆட் பண்ணியிருக்கேன். அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மேஷ் பண்ணிவிட்டு அப்படியே வச்சுக்கலாம். இதை ஃப்ரிட்ஜில் வச்சு டூ டேஸ்க்கு நம்ம யூஸ் பண்ணலாம், ஒன்றுமே ஆகாது. வேணும்னா நீங்கள் ஃப்ரெஷ்ஷாகவும் பண்ணிக்கலாம். மாவு பாருங்க, ஆல்ரெடி நான் பிசைஞ்சு வச்சதுனால பெரிய இதுவாக போட்டுக்கிட்டேன், பெருசாக ஒரு திரட்டிக்கிட்டு இதில் ஃபுல்லாகவே உங்களுக்கு அப்படியே இந்த நம்ம க மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க வெஜிடபிள்ஸ் அப்படியே ஃபிக்ஸ் பண்ணி, வெஜிடபிள் வெறும் பொட்டேட்டோ தான், இது அப்படியே ஃபுல்லாகவே பரத்தி விட்டுருங்க ஃபுல்லாக உங்களுக்கு. அப்புறம் சின்ன சின்னதாக வேணும்னாலும் கட் பண்ணிக்கலாம். பட் நான் வந்து ரெண்டு தான் சின்னதாக பண்ணேன், மீதி எல்லாமே நான் பெருசாக பண்ணிட்டேன் டக்குன்னு. எனக்கு அவ்வளோ குட்டி குட்டியாக தேவையில்லை, சின்ன குழந்தைங்க இருந்தால் தான் ரொம்ப குட்டியாக பண்ணணும். பட் நாங்கள் தானே எங்களுக்கு பெருசாக தான் நான் பண்ணிக்கிட்டேன். பட் உங்களுக்கு காமிச்சது ரெண்டு குட்டியாக பண்ணது தான் உங்களுக்கு நான் காமிச்சேன். இந்த சைஸில் பண்ணிங்கன்னா இல்லை அப்படியே அவங்களுக்கு போட்டு கொடுக்கறதுக்கு நல்லாயிருக்கும். ஸ்நாக்ஸ் கூட அது நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. தொட்டுக்க ஒன்றுமே சாஸ் வச்சுட்டா போதும், இல்லை மயனீஸ் நீங்கள் வீட்டிலே பண்ண ஹெல்தி மயனீஸ் கூட கொடுக்கலாம். நான் இந்த சைஸில் தான் நான் பண்ணேன், பெருசாக தான். பட் நான் அதை காட்டல, ஏன்னா அது ரொம்ப டைம் லெங்க்த்தாக போக போகுது வீடியோன்னு சொல்லிட்டு நான் அதை உங்ககிட்ட காமிக்கல. ரெண்டு குட்டியாக பண்ணதை மட்டும்தான் நான் உங்ககிட்ட காமிச்சேங்க. பாருங்க, இந்த சைஸ் இது வந்து நான் மீடியம் சைஸ், குழந்தைங்க சாப்பிட்றதுக்கு இது நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், ஒரு சைடில் நல்ல பொட்டேட்டோ தெரியும், ஒரு சைடில் மாவு இருக்கும். உங்களுக்கு எடுக்க வரும் அப்படிலாம் ரொம்ப கஷ்டமே இல்லை. சாதாரணமாக ஆலு பராத்தானா ரொம்ப கஷ்டம் திருப்பி போடுறதுனால இந்த மெத்தடில் பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்கள், சாஸ் வச்சு சாப்பிடலாம். இதோட ஃபஸ்ட்டு இது முடிஞ்சுதான் இது இதோட சைட் பை சைடு நீங்கள் இன்னொரு வேலையும் இன்னொரு டிஷ்ஷும் நான் சொல்லிக் கொடுக்குறேன். அதோ இல்லை தனித்தனியாக வேணும்னாலும் பண்ணிக்கலாம். நாமே ஆக்சுவலாக தனித்தனியாக தான் பண்ணேன் எல்லாமே. இது வந்து வெஜிடபிள் பிரியாணி, வெஜிடபிள் பிரிஞ்சின்னு சொல்லுவோம் இதை நாங்கள், white பிரிஞ்சின்னு. இதுக்கு பார்த்தீங்கன்னா நோட் பண்ணிக்கோங்க, நான் கொடுக்க இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
ஆனியன், டொமேட்டோ, கேரட், பச்சை பட்டாணி, இது வேறு என்னென்ன காய்கறி இருக்கோ நீங்கள் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு என்ன அரிசி மட்டும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் பிஃபோராக ஊற வச்சுட்டு நீங்கள் இந்த வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா நம்ம முடிச்சிடலாம். கொஞ்சம் ஆயில் போட்டுக்கோங்க, உங்களுக்கு எவ்வளோ தேவையோ போட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் தான் யூஸ் பண்ணுவேன். பட்டை லவங்கம் போட்டுக்கோங்க. அதில் பிரிஞ்சி இலையெல்லாம் ஆப்ஷனல் தான், உங்களோட விருப்பம். நீங்கள் என்ன யூஸ் பண்ணுவீங்களோ உங்களோட பிரிஞ்சிக்கு அது மாதிரி மசாலா உங்களோட விருப்பம் தான். ஆனியன் போட்டுக்கோங்க. ஆனியன் கொஞ்சம் நல்லா லைட்டாக பொன்னிறமாக வதங்கட்டும். இதுவுமே ரொம்ப ஈஸி, டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இந்த வந்து உங்களுக்கு ஒரு உடம்பு சரியில்லை, நமக்கு ஒரு டூர் போயிட்டு வந்தோம், ஏதாவது ஒன்று நல்ல ருசியாக சாப்பிட்ணுன்னு தோணுச்சுன்னா நீங்கள் இந்த மாதிரி ஒரு பிரிஞ்சி பண்ணி சாப்பிட்டீங்கன்னா சூடாக இருந்துச்சுன்னா தொட்டுக்க எதுவுமே தேவைப்படாது, சைட் டிஷ் கூட தேவைப்படாது. பட் எனக்கெல்லாம் இதோட சைட் டிஷ் சிக்கன் கிரேவிலாம் வச்சு சாப்பிட்டா அட்டகாசமாக இருக்கும். பிரியாணியை விட இந்த ரைஸ்க்கெல்லாம் சிக்கன் கிரேவி ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், என்னோடய விருப்பம் அது. பச்சை பட்டாணி போட்டிருக்கேன். பச்சை பட்டாணி சீசன் வரும்போதே நான் என்ன பண்ணுவேன்னா வாங்கி உரிச்சிட்டு ஃப்ரீசரில் வச்சுக்குவேன். அது பார்த்திங்கன்னா ஒரு சிக்ஸ் மந்த் கூட நல்லாயிருக்கும், ஒன்றுமே ஆகாது, ஃபுல்லாக ஃப்ரீஸ் ஆகிடும். அது நம்ம வே தேவையானப்போ எடுத்துக்கலாம். ஆனால் இது ஃப்ரெஷ்ஷாக இப்போ சீசன் இல்லையா, அதனால் வாங்கி போட்டேன். டொமேட்டோஸ் நான் ரெண்டு போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ, நான் ஒரு கிளாஸ் ரைஸ் தான் போட்டிருக்கேன். இது எல்லாமே ஒரு கிளாஸ் ரைஸுக்கான அளவு தான். இந்த onion, two onions, two tomato, four chilli போட்டிருக்கேன். ஏன்னா மிளகாத்தூள் போடாதனால பச்சை மிளகா மட்டும் நாலு போட்டிருக்கேன். புதினா, கொத்தமல்லி இல்லைனாலும் கொத்தமல்லி மட்டும் இருந்தால் கூட போட்டுக்கலாம். என்கிட்ட ரெண்டும் இருந்தனால நான் போட்டிருக்கேன். இது வந்து ஒரு அர்ஜென்ட் மெனு. திடீர்னு நமக்கு நைட்டு ஏதாச்சும் செய்யணும், என்ன சாப்பாடு செய்யலான்னு தோணு, ஒன்றுமே ஐடியா இல்லை, ஒரு ஹாஃப் கிளாஸ் ரைஸை ஊற வச்சுட்டு கூட பண்ணிக்கலாம். ஒரு ஃபேமிலிக்கு வேணும்னா ஒன் கிளாஸ், அவ்வளோதான். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம எப்படியும் ஆல்ரெடி இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் அரைச்சி வச்சுருப்போம் ஃப்ரிட்ஜில், அதனால டக்குன்னு ஆகிடும். ஹாஃப் அன் ஹவர்ன்றது தாராளமாக பண்ணலாம். வேகிற டைம் தான். எப்படியும் டென் மினிட்ஸில் இதை வதக்கிடலாம். அப்புறம் ஒரு ஃபைவ் டென் மினிட்ஸ் வேகிறதுக்கு உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. எல்லாமே நல்லா வதக்கி கொடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வதங்கிடும். இதெல்லாம் ரொம்ப பழைய டிஷ். இதெல்லாம் எங்கள் அம்மா எல்லாருமே இதெல்லாம் பண்ணுவாங்க. எங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே இந்த டிஷ்லாம் எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு டிஷ் இது. எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். என்னோடய பசங்களுக்கும் இது ரொம்ப பிடிக்கும். இப்போ தண்ணி ரெண்டு கிளாஸ் ஊற்றுறேன். நான் நான் சாப்பாட்டு அரிசி தான் யூஸ் பண்ணேன். அதனால ஒரு கிளாஸ் ரைஸ்க்கு நான் ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். நீங்கள் பாஸ்மதி ரைஸ்லேயும் பண்ணிக்கலாம், ஆனால் தேவைப்படாது. நான் சாப்பாட்டு அரிசியில் தான் பண்ணேன், நல்லா வரும், நல்லாவும் இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் சவுண்டு வே நல்லா கொதித்த உடனே அரிசியை போட்டுட்டு மூடிடுங்க. அந்த சவுண்டெல்லாம் உங்களோட குக்கரில் எப்படியோ அந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு அதை ஆஃப் பண்ணிக்கோங்க. ஆஃப் பண்ணால் உங்களுக்கு அது வே வேகிறதுக்கு, ஏன்னா சில பேருக்கு வந்து சவுண்டு வரும், சில பேர் குக்கர் வந்து டைமிங். ஸோ அதை பார்த்துட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதெல்லாம் இது பாருங்கள் கொதிக்குது. ஸோ நம்ம இப்போ மூடி வச்சிடுறோம். தண்ணி கொதிக்கும்போது அரிசியும் போட்டு மூடிட்டேன். ஸ்டீம் வந்த உடனே வெயிட் போட்டுடுங்க.
நான் வந்து என்ன பண்ணேன்னா ஒரு ரெண்டு சவுண்டு வந்த உடனே சிம்மில் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ஒரு டென் மினிட்ஸ் கழிச்சுட்டு எடுத்துகிட்டு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து ஓப்பன், சூடாறினவுடனே ஓப்பன் பண்ண பாருங்கள். நல்லாயிருக்கும், கமகமன்னு வாசனை, மசாலா ஜாஸ்தி இருக்காது, குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும் இது. ஏன்னா நம்ம அது கிளறிட்டு அந்த பட்டை அந்த பிரிஞ்சி இலெல்லாம் எடுத்துட்டோம்னா நமக்கு ரொம்ப அது இதுவாக தெரியும், ஈஸியாக இருக்கும் பசங்க சாப்பிட்றது. குழந்தைங்களுக்குலாம் கொடுக்கணும், சின்ன பசங்களுக்கு. கேப்சிகம்லாம் இருந்தால் கூட போடலாம், அவங்ககிட்ட என்ன வெஜிடபிள்ஸ் இருக்கோ போடலாம். நான் பச்சை பட்டாணியும் கேரட்டும் போட்டிருக்கேன் பாருங்கள். இதுக்கு வந்து சும்மா நம்ம ஒரு ஒயிட் குருமா பண்ணிக்கலாம். ஆனால் அன்றைக்கி ஒயிட் குருமா பண்ணேன், பட் நான் சிக்கன் கிரேவி அந்த மாதிரிலாம் பண்ணால் இன்னும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். என்னது வெஜிடேரியன் ஐட்டம் கூட அது ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து ஒரு potato fry, இதுவும் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ காலையில் நீங்கள் ஆஃபீஸ் போகிறீங்க, இப்போ நானுமே ஸ்கூலுக்குலாம் போகும்போது இதெல்லாம் ரொம்ப ஈஸியாக அடிக்கடி செய்வேன். இந்த மாதிரி இந்த பச்சை பட்டாணியும் உருளைக்கிழங்கும் எல்லாமே, உருளைக்கிழங்கு ராவாக தான் தோல் சீவி வச்சுருக்கேன். வெங்காயம், தக்காளி, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா தூள், உப்பு வச்சுருக்கேன் பாருங்கள். குக்கரில் இது எல்லாமே அப்படியே ராவாக போட்டுடலாம். அதே மாதிரி நீங்கள் மொச்சை, பச்சை மொச்சை அது கூட இதில் போடலாம். சப்போஸ் காலிஃப்ளவர் ஃப்ரை பண்ணணுன்னா இதோட சேர்த்து அதையும் போடலாம். காலிஃப்ளவர் கொஞ்சம் குழஞ்சிரும், அதனால் கொஞ்சம் அது கம்மியாக வேக்காடு கொடுக்கணும். அதுனா இந்த ஆனியன் எல்லாமே பாருங்கள் அப்படியே ராவாக தான் போடுற, வதக்கவே இல்லை. இது லெஸ் ஆனியன் மோர் டேஸ்ட்டுன்ற மாதிரி ஒரு ஃபுட்டு இது. நம்ம ஹெல்தி ப்ளஸ் நைட்டே நம்ம இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி வேக வச்சு எடுத்து வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்க ஃப்ரிட்ஜில். காலையில் எடுத்து எண்ணெயில் போட்டு நம்ம ஃப்ரை பண்ணி ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போய் ஆஃபீஸ்க்கு எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். குழந்தைங்களுக்கும் பேக் பண்ண ஈஸியாக இருக்கும். மிளகாத்தூள், கரம் மசாலா தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட். ஏன்னா எல்லோ கலரில் இருக்குன்னா நான் மஞ்சத்தூள் போட்டு அரைப்பேன், அதனால் எல்லோ கலரில் இருக்குது. ஆ உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. இப்போ தண்ணி வந்து கொஞ்சம் ரொம்ப தண்ணியும் இல்லாமல் கம்மியாக, ரொம்ப கம்மியாக வரும். ஏன்னா கம்மியாக இருந்தால் அடி பிடிச்சிரும். ஸோ கொஞ்சம் அப்படியே மிக்ஸ் பண்ணி பாருங்கள். அதை அப்படியே நம்ம வேக வச்சிடலாம். இது வந்து ஒரு ஒரு சவுண்டு, ஒரே ஒரு விசில் வந்தால் கூட போதும். அப்படியே சிம்மில் வச்சுட்டு நம்ம கலக்கி கொடுத்துட்டு உள்ளே மூடி வச்சுருங்க. குக்கர் வெயிட் போட்டு பாருங்கள். தண்ணி இந்த அளவு ஊற்றிருக்கேன். சும்மா அது எல்லாமே மிக்ஸ் ஆகணும், அவ்வளோதான். பாருங்கள், அடியும் பிடிக்கக்கூடாது, ரொம்ப குழையவும் கூடாது. அதனால் அந்த மாதிரி இந்த அளவுக்கு ஊற்றிக்கோங்க. இப்போ இதை வேக வச்சுட்டு ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி இருக்கும் பாருங்கள். ஃபுல்லாகவே தண்ணி கரெக்டாக போயிடுச்சு. பொட்டேட்டோ எல்லாமே வெந்துட்டுருக்கும். இதை அப்படியே கொஞ்சம் ஆற வச்சுட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு மறுநாள் கூட கெஸ்ட்டெல்லாம் வராங்கன்னா நிறைய ஐட்டம் செய்யணுன்னா இந்த மாதிரிலாம் முதல் நாளே ப்ரீ ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கலாம். இதை பாருங்கள், இப்போ எண்ணெய் ஊற்றிட்டு இதை எடுத்து போட்டுற வேண்டியதாக எண்ணெயில். கரம் மசாலா தூள் எதுவும் தேவையில்லை, நம்ம எல்லாமே போட்டாச்சு ஆல்ரெடி. ஸோ நம்ம இதை போட்டுட்டு லைட்டாக கலக்கி கொடுத்து நல்லா கலந்து விடலாம். கொஞ்சம் கிரேவியாக வேணும்னா கொஞ்சம் முன்னாடியே எடுத்துக்கோங்க. ட்ரையாக வேணும்னா நான் வந்து இது வந்து கொஞ்சம் ட்ரையாக தான் பண்ணேன். ரைஸ்க்கு பண்ணனால கொஞ்சம் ட்ரையாக பண்ணேன். பட் நீங்கள் சப்பாத்தி அது மாதிரினா இந்த மாதிரி கொஞ்சம் கிரேவியாக பண்ணிக்கலாம். இதுவுமே ஒரு நல்ல ஈஸியான உங்களுக்கு ஒரு மெனு, ரொம்ப நல்லாவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும், ஈஸியாக இருக்கும். எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா வதக்கும் போதுலேருந்து நம்ம ஆயில் போட்டு பண்ணணும்னு அவசியம் கிடையாது. டோட்டலாக ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஸ்பூன் போட்டுட்டு இதை வறுத்து எடுத்துடலாம்.
இதுவுமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். லாஸ்ட் வீக் நான் போட்டிருந்த த்ரீ ஈவினிங் ஸ்நாக்ஸுமே நல்ல நிறைய கமெண்ட்லாம் இருந்துச்சு, ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி இதுலேயுமே எனக்கு வந்து நிறைய ஆதரவு கொடுப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த இந்த வீடியோலாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நியூ சப்ஸ்கிரைபராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணால் தான் எனக்கு ஹாப்பி. Thank you.